நம்ம குப்பைன்னு நினைக்கக்கூடிய ஒரு பொருள் நம்ம கண்ணு முன்னாடியே அது குப்பை தொட்டிக்கு தான் போகும். நம்ம கண்ணு முன்னாடியே அது ஒரு பேக்கில் கட்டி வைப்பாங்க. இதனால் இனிமேல் நமக்கு எந்த யூஸுமே இல்லைன்னு நினைக்கக்கூடிய ஒரு பொருள், நம்மக்கிட்டே இருந்து போகக்கூடிய ஒரு பொருள். இந்த பொருளுக்கு இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் எக்கச்சக்க டிமாண்ட். இதை சுற்றி ஒரு பெரிய ஸ்மக்லிங்கே நடந்துகிட்ருக்கு. அதுவும் பில்லியன் டாலர் கணக்கில் ஸ்மக்லிங் நடந்துகிட்ருக்கு. எப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? அந்த பொருள் நம்மக்கிட்ட இருந்தால் போகுது. யூஸ்வலாக நம்ம சில்வர், கோல்டு, டைமண்ட் இந்த மாதிரியான பொருட்களுக்கு தான் இன்டர்நேஷ்னல் லெவலில் பெரிய டிமாண்ட் இருக்கும். அதனால் அதை சுற்றி தான் ஸ்மக்லிங் நடந்துகிட்ருக்குன்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அவ்வளோ ஏன் ஹியூமன்ஸோட ஆர்கன்ஸை கூட ஸ்மக்லிங் நடந்துகிட்ருக்குன்னு நம்ம படத்தில் பார்த்துருப்போம், கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் இதுக்கெல்லாமாடா ஒரு ஸ்மக்லிங் அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு சாதாரண ஒரு பொருளுக்கு ஒரு பெரிய டீமே ஃபார்ம் பண்ணி ஸ்மக்லிங் பண்ணிட்டு வராங்க. நம்ம கோவிலுக்கு போகிறோம், சலூன் போகிறோம், இந்த ரெண்டு இடத்துலையுமே பொதுவாக நம்ம பண்ணக்கூடியது haircut. ஒன்று மொட்டை அடிப்போம், இல்லை பூமுடி எடுப்போம், இல்லை haircut பண்ணுவோம். இந்த மாதிரி ஏதோ ஒன்று பண்ணும் பொழுது நம்மக்கிட்ட இருந்து கீழே விழுந்த அந்த முடிக்கு அடுத்து என்ன நடக்கும்? நம்ம என்னைக்காவது ஹேர் கட் பண்ணதுக்கப்புறம் அந்த ஹேர் என்ன ஆச்சுன்னு யோசிச்சு பார்த்துருப்போமா? ஏன்னா அது அவ்வளோ பெரிய விஷயம் கிடையாது. ஏன்னா நம்ம கண்ணு முன்னாடியே அது கூட்டி குப்பை தொட்டியில் போட்டுருவாங்க. அது வரைக்கும் தான் நமக்கு தெரியுது. ஆனால் அதுக்கப்புறம் அந்த ஹேர் இன்டர்நேஷ்னல் பார்டரை தாண்டி ட்ராவல் பண்ணிகிட்ருக்கு. இதை சுற்றி ஒரு பெரிய ஸ்மக்லிங் டீமே இருக்குது. ரீசெண்டாக இன்டர்நேஷ்னல் பார்டரில் பார்டர் ஃபோர்ஸ் சில வண்டிகளை சீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த வண்டியில் பார்த்தா பெரிய பெரிய மூட்டைங்க. அந்த மூட்டைங்களை அவுத்து பார்த்த பார்டர் ஃபோர்ஸ்க்கு ஒரு பெரிய ஷாக். ஏன்னா எல்லாமே ஹியூமன் ஹேர். ஹியூமன் ஹேர் வச்சு ஒரு பெரிய பிஸ்னஸே நடந்துகிட்ருக்குன்ற விஷயமே அப்போ தான் அவங்களுக்கு புரிஞ்சிட்ருக்கு. இது எல்லாமே இந்தியாவை தாண்டி இருக்கக்கூடிய லேண்ட் ரூட்ஸில் தான் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கு. எந்த கண்ட்ரிக்கு பெரிய இன்வால்மெண்ட் இதில் இருக்குது அப்படின்னா நம்ம பக்கத்துலேயே இருக்கக்கூடிய சைனாக்கு தான். சைனா தான் human hair, Indian human hair வாங்குறதுல பிக்கஸ்ட் பையராக இருக்கக்கூடியது. சைனாக்கு அப்புறம் பங்களாதேஷ், மியான்மர்னு நிறைய கண்ட்ரிஸ் வாங்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் இதில் பெரும்பான்மையான பங்கு சைனாக்கு தான் இருக்குது. முதல்ல ஏன் இவங்க இல்லீகலாக ஹியூமன் ஹேரை வந்து வாங்கணும்? அதுலேயும் பர்டிகுலராக யாரோட ஹேருக்கு அதிக டிமாண்ட் இருக்குது அப்படின்னா சவுத் இந்தியன்ஸோட ஹேருக்கு தான் அதிகமான டிமாண்ட் இருக்குது. அதுக்கான ரீசன் அவங்களோட பீப்புள் தான். இப்போ சைனாவில் ரீசெண்டாக 2020ல் எடுத்த ரிப்போர்ட் படி 250 மில்லியன் பீப்புளுக்கு ஹேர் லாஸ் ஏற்பட்டிருக்கான். அந்த 250லேயும் 88 மில்லியன் ஆஃப் பீப்புள் வந்து விமன். ஸோ அதிகமாக பெண்களுக்கு ஹேர் லாஸ் இருக்குது, அது இல்லாமல் ஆண்களுக்கும் இருக்குது. ஸோ ஆக மொத்தம் சைனாவில் நிறைய பேருக்கு முடி கொட்டிட்டு வருது. அப்போது அவங்களுக்கு ஏற்ற ஒரு சூட்டபுளான ஹேர் தேடிட்டு இருக்கும்போது ஒரு வேவியான ஒரு சாஃப்டான ஹேர் யாருக்கு இருக்குன்னு தேடி பார்த்தா சவுத் இந்தியன்ஸ்க்கு. அது மட்டும் இல்லாமல் இங்கே தான் அதிகமாக ஹேர் கட்டோ இல்லை கோவிலுக்கு காணிக்க கொடுக்கறது இந்த மாதிரியான விஷயங்கள் மூலமாக நிறைய முடி கிடைக்குது. இதை லீகலாக மார்க்கெட்டில் அவங்க எடுக்கும் பொழுது அதிகமாக டேக்ஸ் கட்ட வேண்டியது இருக்குது. ஸோ இதிலேருந்து எஸ்கேப் ஆகிறதுக்காக நிறைய பேர் நம்மளோட லோக்கல் மார்க்கெட்லேயே ஏஜென்ட்ஸ் வந்து ஹையர் பண்ணியிருக்காங்க. அதை விட ஷாக் என்னன்னா இது ஒரு பெரிய நெட்வொர்க்காகவே செயல்பட்டுட்டு வருது.
உலகத்தில் நடக்கிற ஹேர் எக்ஸ்போர்ட்டில் 80% of the hair export வந்து இந்தியாவில் தான் நடக்குது. ஸோ இந்தியன் ஹேர்ஸ், பர்டிகுலராக சவுத் இந்தியன் ஹேர்ஸ் இவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போனதால் இவங்க இதுக்குன்னே தனியாக சப்ளையர்ஸ் வச்சு மார்க்கெட்டில் தனியாக சப்ளையர்ஸ் ஏற்படுத்தி அவங்க மூலியமாக எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி smuggling மூலமாக எக்ஸ்போர்ட் பண்ணுறதுனால நிறைய டேக்ஸ் கட் ஆகுது. இப்போது இவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே வேலை என்னென்னா, அந்த மெஸ்ஸி ஹேரை க்ளீன் பண்ணணும். ரெண்டாவது சிக்கு இருக்கக்கூடிய முடியை வந்து அன்டாங்கிள் பண்ணி அதை இம்ப்ளான்ட் பண்ணிப்பாங்க, அவ்வளோதான். நம்ம ஒன்றும் இல்லை வேஸ்ட்டுன்னு நினச்சி நம்ம மாதம் மாதம் போய் கட் பண்ணிட்டு வரக்கூடிய இந்த முடிக்கு இவங்கக்கிட்ட இவ்வளோ வரவேற்பு இருக்குது. இதனால் அவங்க இந்தியாவில் இருக்கக்கூடிய நிறைய பெரிய பெரிய டெம்பிள்ஸ் கூடலாம் கனெக்ஷன் வச்சுருக்காங்களாம். அந்தளவுக்கு நம்மளோட முடிக்கு இன்டர்நேஷ்னல் லெவலில் பெரிய டிமாண்டே இருக்குது. அதனால் அடுத்த தடவை சலூன் போகும்போதோ இல்லை கோயிலுக்கு போகும்போதோ நம்ம நினச்சிக்கணும், நம்ம கடவுளுக்கு கொடுக்கக்கூடிய முடி காணிக்க கடவுளுக்கு திருப்தியோ இல்லையோ, எங்கேயோ இருக்கக்கூடிய யாரோ ஒரு சைனீஸ்க்கு அவனை அழகுபடுத்திக்கிறதுக்கோ இல்லை யாரோ ஒரு சைனீஸ் பொண்ணுக்கோ அவளை அழகுபடுத்திக்கிறதுக்கோ யூஸ் ஆக போகுதுன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும்.